Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டோட ரேட்டெல்லாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஜூன் சிக்ஸ்டீன். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.